அப்பனே முருகா, மாயாண்டி எஸ்கேத்தா, எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம பாளையங்கோட்டையில் வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய தசரா விழாவை பற்றி, அதனோட சிறப்புகளை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுபோக இந்த வீடியோவில் சாமியை சுற்றி அசுரன் எப்படி வலம் வந்து, அப்புறம் சாமி எப்படி அசுரனை வதம் பண்ணுது அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த நமக்கு தெரியாத விஷயங்கள், பாளையங்கோட்டை தசராவில் என்னென்னலாம் நடக்கும், இந்த வருஷம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சாமி எல்லாருமே அந்த சப்பரங்களில் எல்லா சாமியுமே விதவிதமான அலங்காரங்கள் பண்ணியிருந்தாங்க. எல்லா பூவுமே எல்லா சப்பரத்துலேயுமே பூக்கள் எல்லாமே வாடவே வாடாது. அது வந்து இந்த கோயிலில் இந்த பாளையங்கோட்டை தசராவில் ஒரு சிறப்பு. நீங்கள் எல்லா சப்பரத்துலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2 நாள் அந்த சப்பரம் சுற்றி வரும். ஆனாலும் அந்த பூக்கள் எதுவுமே வாடி இருக்காது. எல்லா தெய்வங்களுமே உச்சி மாகாளி, ஆயிரத்தம்மன், பேராத்து செல்வி, இப்படி எல்லா தெய்வங்களுமே வேறு வேறு அலங்காரத்தில் எல்லாமே காளி ரூபத்தில் அலங்காரம் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அழகாக தேரை இழுத்துட்டு வருவாங்க, இந்த சப்பரத்தை கொண்டு வருவாங்க. மைசூருக்கு அடுத்தபடியாக அதிகமான சப்பரங்களை கொண்ட தசரா நம்ம பாளையங்கோட்டை தசரா தான். இங்கே அக்கா தங்கை 8 பேரும் சேர்ந்து வரிசையாக சப்பரங்களில் அலங்கரித்து பவனி வருகிறார்கள். அந்த 10 நாள் கொலு முடிந்ததுக்கு அப்புறமாக அசுரனை வதம் செய்ய வரிசையாக வருகிறார்கள். ஆயிரத்தம்மன் தான் அம்மனுக்கு எல்லாம் அம்மன் மூத்த அம்மன் என்பதால் அவளே அனைவருக்கும் முன்பாக சூரனை வதம் செய்கிறாள். நீங்கள் திருநெல்வேலியிலிருந்து இவ்வளோ நாளாக இந்த சம்ஹாரத்தை பார்க்காம இருந்தால் வரும் காலங்களில் நிச்சயமாக பாருங்கள். 3 முறை ஏளனமாக வலம் வந்து சண்டைக்கு வரும் அசுரனை, அந்த எருமைத்தலைக்காரனை அம்மன் வதம் செய்து அந்த 12 சப்பரங்களும் ஒன்று போல தீபாராதனை காட்டும் காட்சியில் மெய் சிலிர்த்து அம்மனை வழிபடலாம். அந்த நிகழ்வு நடக்கும்போது நம்மளே அறியாமல் நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நிகழ்வை காண கண்கோடி வேண்டும். சப்பரங்களில் புஸ்வானம் ஒன்று போல பொறி பறக்க தீபாராதனை காட்டப்படும். காவல்துறை அதிகாரிகள் மிகவும் பாதுகாப்பாக மக்களை வழிநடத்தினார்கள். மக்கள் மேலே உண்மையிலே பாளையங்கோட்டையில் உள்ள காவல்துறை வந்து ரொம்ப அன்பாக எல்லார் மேலேயும் நடந்துக்கிட்டாங்க. நாங்கள் நிற்கிற இடத்துல போஸ்ட்டு கம்பம் அந்த ஒயர்லாம் மேலே இருந்துச்சு. இது சப்பரம் வரும்போது அந்த ஒயரை தூக்குவாங்க, அவங்க மேலே ஒயர் கட்டாகி விழுற வாய்ப்பு இருக்குது, தள்ளி நின்னுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே தூங்கிட்டு இருந்த ஆள் வதம் செய்யும்போது இப்போ ஒரு வேளை கூட்ட நெரிசல் ஏற்படுத்தி தூங்கின ஆள் மேலே யாராவது மிதிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் அவங்களையும் எந்திரிச்சு தள்ளி போய் எந்திரிச்சு நின்று சாமி கும்பிடுங்க, சாமி இப்போ எல்லாத்தையும் நேராக நிப்பாட்டி வதம் பண்ண போகிறாங்க இதுக்காக தானே வந்தீங்க, அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி மக்களையும் அன்போடு எழுப்பி அதை பாருங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் விழா கமிட்டியும் ரொம்ப சிறப்பாக வழி நடத்துனாங்க. எல்லா சப்பரத்தையும் வந்து வரிசையாக கொண்டு வந்ததாக இருக்கட்டும், எல்லா சப்பரத்தையும் வரிசையாக ஒன்று போல் நிற்க வச்சதாக இருக்கட்டும், அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடத்துனாங்க. விழா முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட 4 மணி ஆகிட்டு சாமியை வதம் பண்ணும்போது. அந்த வதம் பண்ணி முடித்தோடனே விழா கமிட்டியார்கள் எல்லாத்துக்கும் அங்கே வந்து எல்லாத்துக்குமே அன்னதானம் அங்கே வழங்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு மிகவும் அருமையாக இருந்தது. ஆன்மீக அன்பர்களுக்கு மனதும் வயிறும் ஒரு சேர நிறைந்தது. மிகவும் திருப்தியாகவும் இருந்தது. கண்டிப்பாக ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் தன் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த அற்புத காட்சியை காண வேண்டும். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த காட்சியை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் குலசை அங்கெல்லாம் போகணுன்னா கூட அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் குலசைக்கு நான் போக வேண்டாம்னு சொல்லலை, கண்டிப்பாக குலசைக்கும் போங்க. அதே மாதிரி பாளையங்கோட்டை தசராவும் வந்து பாருங்கள், உண்மையிலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். 12 சப்பரம் ஒன்று போல் நிப்பாட்டி வச்சு 12 சப்பரத்தையும் இந்த 12 சப்பரத்துலேயும் அம்மனோட விதவிதமான அலங்காரங்கள், 12 தெய்வங்கள், அதில் முப்பிடாதி அம்மன் மட்டும் நின்ற கோலத்தில் வரும். அதுக்கப்புறம் அந்த பேராச்சி அம்மனுக்கு மறுபடியும் ரிட்டன் கிளம்பும்போது அவங்க பேராச்சி அம்மன் வந்து ரிட்டன் கிளம்பும்போது அந்த அம்மனுக்கு வந்து சாப்பாடு கட்டி அனுப்பி விடுவாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் தூரம் அதிகமாக போகணும் அப்படிங்கிறதுனால. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் பாளையங்கோட்டையில் 10 நாள் இந்த தசரா நடக்கும். 10 நாளும் ஆயிரத்தம்மன் கோயில் முன்னாடி வச்சு பாட்டு கச்சேரி, டெய்லி ஈவினிங் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனு, பரதநாட்டியம், அப்புறம் கேள்வி கேட்டு அதுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. இப்படி எல்லாமே நடக்கும். 10 நாளும் பாளையங்கோட்டை ஊர் ஜே ஜேன்னு இருக்கும். முன்னாடி அந்த காலங்களில் வந்து எருமைக்கடா வெட்டியிருக்காங்க. அதனால தான் அந்த மண்டபத்துக்கு பேர் எருமைக்கடா மண்டபம். உண்மையிலேயே ஒரு எருமைக்கடாவை பலி கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி பொறுத்த மட்டும் இல்லை, பொதுவாக ஆயிரத்தம்மனுக்கு வந்து எருமைக்கடா பலி கொடுப்பாங்க. இன்னமும் நம்ம திருநெல்வேலியில் கங்கை கொண்டானில் அந்த மாதிரி நடக்குது. 3 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த கங்கை கொண்டானில் உள்ள ஆயிரத்தம்மன் கோயிலில் எருமைக்கடா வெட்டுவாங்க. கோயிலுக்கு வெளியே, கோயிலுக்கு வாசலில் ஒரு பெரிய ஜேசிபி வச்சு குழி தோண்டி எருமைக்கடா ஒன்று வெட்டுவாங்க. ஒரு எருமைக்கடா வெட்டி ஒரு எருமைக்கடா, ஒரு ஆடு, ஒரு பன்னி, ஒரு சேவல் எல்லாத்தையும் உள்ளே புதைச்சிருவாங்க. பொதுவாகவே ஆயிரத்தம்மனுக்கு எருமைக்கடா படைப்பாங்க. இங்கே முன்னாடி வெட்டியிருக்காங்க, இப்போ அதை வெட்டுறதில்லை. இப்போ வந்து சூரசம்ஹாரம் மட்டும் நடக்கு. இது ரொம்ப அருமையாக தான் இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
குலசை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பாள் அருளாலே யாதவர் இளைஞரணி சார்பாக அன்னதானம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பக்த கோடி பெருமக்கள் அன்னதானத்தை கண்டு கொள்ளும்படி மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அம்மையான முப்பிடாதி 103 லிங்கத்தை வாங்கி கொண்டு அவ எப்படி கோட்டை போடுறா பாருங்க முப்பிடாதி அம்மை. பொன்னால கோட்டை போட்டா, இரும்பினால கோட்டை போட்டா, வெள்ளியால கோட்டை போட்டா, தாயான முப்பிடாதி.
முப்புறத்தாலே பொன்னாலே தங்கத்தாலே வெள்ளி கோட்டை போட்டு முப்பிடாதி அம்மை 103 லிங்கத்தோடு இருக்கிறார். 103 லிங்கத்தை வாங்க வேண்டும். முப்பிடாதி அம்மை தேவாதி தேவர்களை பிடித்து பால் குடங்களை பிடித்து சிவலிங்கத்தை இருக்கு தேவர்களை கைலாசம் போக வேண்டும். இந்த பால் குடத்தை கோட்டைக்கு முப்பிடாதி அம்மை போட்ட கோட்டைக்கு பேர் தான் முப்படை கோட்டை. அதான் முப்பிடாதி அம்மைக்கு இன்னொரு பேரு முப்புறத்து அரசிம்பாங்க. இந்த முப்பிடாதி அம்மை 103 சிவலிங்கத்துக்கும் தேவர்கள் சுமந்த பால் குடத்தை வாங்கி பிடிக்கும் பொழுது சிவலிங்க பால் குடத்தை தேவர்கள் கைலாசம் கொண்டு வரணும்னா முப்படை கோட்டை இருக்கணும். பெருமாள் ஆண்டியா.